தனியா தான் வாழ்றீங்களா? இல்லை நீங்க எதுக்காக வாழ்றீங்க? உங்க குடும்ப வாழ்க்கையில் இவ்வளவு பெரிய சோகமும் இவ்வளவு பெரிய மன வருத்தமும் ஏன் வந்தது அப்படிங்கிறத விட்டுட்டு, இனிமே இந்த குடும்ப வாழ்க்கையில் கனவிலும் எதிர்பாராத ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது அப்படிங்கிறது மட்டும் இந்த வீடியோல கேளுங்க. இந்த வீடியோ கும்பராசினியர்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான வீடியோ. வீடியோ கவனமா பாருங்க. 3 பாயிண்ட்ஸ். உங்க குடும்ப வாழ்க்கை இப்படிதான் இருக்குமா? குடும்ப வாழ்க்கையில் தோல்விங்கிறது எதனால ஏற்படுது? மூணாவது முக்கியமான விஷயம், உங்க வாழ்க்கை சிதறடித்து சிறகடித்து பறக்குமா, இல்ல ஒடிஞ்சு போய் ஒரு மூலையில போய் உட்காருவீங்களா, இல்ல வாழ்க்கையில ஒரு தனி மரமாக தனியாக தான் வாழ்வீர்களா அப்படிங்கிறதான் இந்த கொஸ்டின். இது நிறைய கும்பராசிக்காரங்களோட மனசுல ஒரு கொஸ்டின் என்ன தெரியுமா? ஏன் என்னோட குடும்ப வாழ்க்கை இவ்வளவு மோசமா போகுது அப்படிங்கிறதுக்கு 3 காரணங்கள் சொல்றேன். முதல் காரணம் என்னன்னா, முன் ஜென்மத்து கர்மா. இந்த ஜென்மத்துல நீங்க செஞ்ச பாவங்கள், உங்க அப்பா அம்மா செஞ்ச பாவங்கள், இந்த மூன்றும் சேர்ந்துதான் உங்கள் குடும்ப வாழ்க்கையை மோசமாக்குகின்றன. இது எப்படி சார் தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய கலத்துரஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய லக்னத்திலிருந்து 7வது இடம். இந்த 7வது இடத்துல சுக்கிரன் தனித்து இருந்தால் காதல் அப்படிங்கிறது ஒண்ணு பண்ணுவோம். பண்ணி நம்ம வீட்டை எகெயின்ஸ்ட் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ணி அந்த குடும்ப வாழ்க்கை வேஸ்ட்டுன்னு ரொம்ப லேட்டா தெரிஞ்சுப்போம். குடும்பத்தையும் விட்டுருவோம், இந்த குடும்ப வாழ்க்கையும் விட்டுருவோம், கடைசியில நடுத்தெருவுல தான் நிற்போம். ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், இதே சுக்கிரன் மீனத்திலிருந்து உச்சமாக இருப்பின் உங்களுடைய வாழ்க்கையில் மோசமான பின் விளைவுகள் ஏற்படலாம், திருமண வாழ்க்கையில மட்டும். ரெண்டாவது, இல்ல என்னோட நான் வேற லக்னம் சார், சுக்கிரன் வந்து எனக்கு மேஷத்துல இருக்காரு அப்படிங்கிற பட்சத்துல மேஷத்துல செவ்வாய் இருந்தாரு அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெண் உள்ள வருவாங்க. திடீர்னு அந்த பெண்ணால பிரச்சனை ஏற்படும். உங்களுடைய ஜாதகத்துல 7ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கலத்திர ஸ்தானத்துல செவ்வாய் அப்படிங்கிறது பலமா இருந்து சுக்கிரனுடன் சேர்ந்து இருந்தால் ஒரு திருமண வாழ்க்கைங்கிறது அசிங்கத்தையும் அவமானத்தையும் சந்திப்பீங்க. இவ்வளவு ஒரு கேவலத்தை நம்ம வாழ்க்கையில சந்திச்சிருக்கவே கூடாதுன்னு நினைக்கிறாங்க பாருங்க. அந்த அளவுக்கு ஒரு கேவலமான அசிங்கமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள். அதாவது உறவுகளால் ஒடிஞ்சு போயிருப்பீங்க. உறவுகள் உங்களை எந்த அளவுக்கு காயப்படுத்த முடியுமோ, எந்த அளவுக்கு மனவேதனையை கொடுக்க முடியுமோ, இன்னமும் சொல்ல போனா உங்களுடைய சகிப்புத்தன்மையின் ஆழத்தை தொட்டு பார்த்துட்டு வந்திருப்பாங்க.
கேது, நான் இப்ப ரெண்டு சொன்னது கூட கொஞ்சம் பரவாயில்ல. கேது என்பது அமர்ந்தால், நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க கும்பராசினர்களே, இப்ப கோச்சாரத்துல கேது இருக்கார் உங்களுக்கு 7ல. இந்த நேரத்துல உங்கள் வாழ்க்கையில் பல விதமான புயல்கள், சூறாவளிகள் வந்துட்டு போகும். இதுக்கு முன்னாடி வந்த நபரா இருந்தாலும் சரி, இப்ப புதுசா வரக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, உங்களை ஒரு ஆட்டங்கான வச்சிருவார். ஏன்னா நம்பி காலை இறங்குறது, அன்பை செலுத்துறதுங்கிறது வேற. அந்த அன்பை செலுத்தி அதே அளவுக்கு அன்பை எதிர்பார்த்து ஏமாறுறீங்க பாருங்க, அதான் முதல் முட்டாள்தனம். ரெண்டாவது விஷயம், பணம், கடன், சுமை, இதை தாண்டி குடும்ப வாழ்க்கைங்கிற ஒரு துலாபாரத்துல ஏறி உட்காடுறீங்க பாருங்க, அங்க ஆப்போசிட்ல யாருமே இல்லாம நீங்க மட்டும் உட்கார்ந்து உங்க வெயிட் தாங்க முடியாம அந்த துலாபாரம் கீழே அமங்குது பாருங்க. அப்பதான் உணர்வீங்க, ஆஹா நம்ம மட்டும்தான் குடும்ப வாழ்க்கையில இருக்கோம், ஆப்போசிட்ல இருக்கிறவங்க குடும்ப வாழ்க்கையிலே இல்ல, சரிசமமா பேலன்ஸ் பண்ண முடியாத ஒரு வாழ்க்கையில போய் மாட்டிக்கிட்டோம் அப்படிங்கிறது தெரிஞ்சுப்பீங்க. மூன்றாவது முக்கியமான விஷயம், நம்ம ஒரு லைஃப்ல இருக்கோங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு, நம்ம உண்மையா இருக்கோங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு, அன்போட இருக்கேங்கிறத தெரிஞ்சுக்கிட்டும் அவங்க நம்மளை உதாசீனப்படுத்தி இன்னொரு நபரை வாழ்க்கையில் கொண்டு வந்து நம்மளை ஒவ்வொரு நாளும் நரக வேதனை அடி கொடுக்குறாங்க பாருங்க. அதுவும் ஒரு மோசமான விளைவு தான். இதுக்கெல்லாம் காரணம் கேது பகவான். இதையும் தாண்டி சிறிது நம்மளை கண்மூடித்தனமா நம்ம அவசரப்பட்டு ஒரு முடிவெடுத்துறோம். ஒரு நபரை பிடிச்சி போயிடுது, அவரோட நம்ம வாழ்க்கையை டிராவல் பண்ணலாமான்னு எடுத்து வைக்கிறோம் ஸ்டெப்பு. அவருடைய சுயரூபம்ங்கிறது பழக பழக தான் தெரியுது. தெரிந்ததுக்கு பின்பு பின்னாடியும் வர முடியல, முன்னாடியும் போக முடியல. காரணம், ஒரு உறவு உருவாகிவிட்டது. இந்த சூழ்நிலையில நம்ம ஜென்ம சனி நமக்கு கொடுக்கக்கூடிய பெயர் என்ன தெரியுமா? நம்பிக்கை துரோகம். இதெல்லாம் 2025 முதல் பாதியில் கும்பராசிக்காரர்கள் அனுபவித்திருப்பீர்கள். கூடவே பழகின நண்பன், கூடவே இருந்த உறவு, நம்ம முதுகு பின்னாடி குத்துவாங்க பாருங்க. அந்த குத்து வாழ்க்கையில இந்த அளவுக்கு மோசமா அடுத்தவங்ககிட்ட பேசன்னு கூட தோணாது. மனசுல என்ன எண்ணம் இருந்தாலும் சரி, அதெல்லாம் தூக்கி வச்சுட்டு நம்ம அன்போட வாழணுங்கிற ஒரு ஆசையில தானங்க வாழ்றோம். அப்பேற்பட்ட ஆசையில் மண்ணள்ளி போடுவார்கள் பாருங்க.
ஒரு நாய் நம்மளை கடிக்க வருது, கடிச்சிருச்சுன்னே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எந்த நாயை பார்த்தாலும் நமக்கு என்ன தோணும்? கடிச்சிருமோன்னு ஒரு பயம் இருக்குல்ல. அதே மாதிரிதான் ஒரு குடும்ப வாழ்க்கையில் நமக்கு ஒரு ஏமாற்றம், ஒரு துரோகம், ஒரு அன்பை இழந்துட்டோம் அப்படின்னா வேற யாரு மேலேயும் நம்மளால நம்பிக்கையை, ட்ரஸ்ட்டை வைக்க முடியாது. அப்படி கொண்டு போய் வைக்கும்போது திருப்பியும் அவங்களை ஏமாத்துறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி இருக்கும்? வாழ்ந்த வாழ்க்கை வேஸ்ட் அப்படிங்கிறது. ஏன்னா கூட பிறந்தவங்களும் சரி, தாய் தகப்பனும் சரி, கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, பிள்ளைகளும் சரி, நம்மளை 1% புரிஞ்சுக்கல, நம்ம மனசுல இருக்கிற வலி வேதனைகளை தெரிஞ்சுக்கல அப்படின்னா அது என்ன வாழ்க்கை, என்ன லைஃப்? நம்ம என்ன ஏடிஎம் கார்டா நம்மளை யூஸ் பண்ணிட்டு வேல்யூ இருந்தா மட்டும் சட்டை பாக்கெட்ல வச்சுக்கிட்டு வேல்யூ இல்லைன்னா எடுத்து வைக்கிறதுக்கு மனசு சார். கும்பராசிக்காரர்கள் தன்னுடைய உடலில் உள்ள உயிருக்கு மரியாதை கொடுக்கிறார்களோ இல்லையோ, தன் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு உயிர் கொடுக்கிறார்களோ இல்லையோ, ஆனா அன்பு லவ்ங்கிறதுக்கு உசுரை கொடுத்து ஓடுவாங்க. பிரச்சனைனா மழையில ஏந்திரிச்சு ஓடுவாங்க. பிரச்சனைனா தனக்கே காசு இல்லை, சாப்பாட்டுக்கே வழி இல்லைனாலும் அடுத்தவருடைய பிரச்சனை, தன்னை நம்பி வந்தவருடைய பிரச்சனை சரியாகணும்னு சொல்லிட்டு கடன் வாங்கி கொடுத்து ஏமாந்து நடுத்தர நிக்கிறாங்க சார். ஜாமீன் கையெழுத்து, அன்பால உறவால திருமணம் பண்ணி வீட்டை எதிர்த்துக்கிட்டு வந்து நின்று 2 குழந்தை பெத்து இப்ப அசிங்கப்பட்டு நிக்கிறாங்க பாருங்க. இன்னும் ஒரு சில கும்பராசி செயல்களை பத்தி தன்னுடைய அந்தரங்க செயல்களை சொல்ல முடியல. ஏன்னா எதற்காக இந்த அளவுக்கு இறங்கி வந்து இவ்வளவு அசிங்கப்பட்டு ஏமாந்து வாழ்க்கையில நிக்கணும்? இதற்கு நம்ம தனியா வாழ்றதா இல்லாம அனாதையாவே இருந்துட்டு போயிடலாமே. ஏன்னா நிறைய கும்பராசினர்கள் பின் மோசமான தருணங்களில் சில தவறான முடிவுகளே எடுத்திருக்காங்க. காரணம் என்ன? நம்பிக்கை துரோகம். சார், எங்க சுத்தி எங்க வந்தாலும் கும்பராசிக்காரர்கள் எதிர்பார்ப்பது என்ன? நகையா, காசா, இல்ல சொந்த வீடா? கிடையவே கிடையாது. உண்மையான அன்பு. நான் உனக்கு 50% உண்மையான அன்பை கொடுக்குறேன், எனக்கு அட்லீஸ்ட் 10% கொடு, நீ என்னை திரும்பி பாருன்னு அவங்க எதிர்பார்க்கிற அந்த ஒரு வார்த்தைக்கு ஏமாற்றம்ங்கிற மூஞ்சி கிடைச்சதுன்னா அவங்க மனசு எவ்வளவு வலிக்கும். உங்களுடைய 2025 பிற்பாதியில் குரு 5ஆம் இடத்திற்கு வருகிறார். கேது 7க்கு வந்தாலும் கண்டிப்பாக புது நபர் அப்படிங்கிறது ஒருத்தர் வருவாங்க. இந்த குரு 5ல வர்றதுனாலையும் புதன் மற்றும் ராகு நல்லா இருக்கிறதுனாலையும் யோசிச்சு முடிவெடுங்கள். ஜென்மசனி விலகியது. அவசரப்பட்டு வர்றவங்க யாரா இருந்தாலும் டிக் அடிக்காதீங்க, கவனம் தேவை. அப்படி கவனமா ரொம்ப நிறுத்தி நிதானமா செயல்பட்டா உங்கள் குடும்ப வாழ்க்கையில் கனவிலும் எதிர்பாராத ஒரு சந்தோஷம் ஒரு நபரால், ஒரு நட்பால், ஒரு உறவால் ஏற்படும்னு தைரியமா ஆணித்தனமா சொல்ல முடியுங்க. இந்த வாழ்க்கை உங்களுக்கு சற்றென்று அமையாமல் சந்தோஷத்தில் அமையுங்கிறதையும் சொல்லலாம். ஏன்னா ஒருத்தருடைய தோள் மேல சாஞ்சு படுத்து நம்ம மனசுல இருக்கிறத சொல்லி அந்த குப்பையை கிளியர் பண்ணும்போது கிடைக்கக்கூடிய சந்தோஷம் கும்பராசிக்காரர்களுக்கு அளவு மிகுந்தது.
அவ்வளவு வலி வேதனைகள் நெருப்புல நடக்கிற மாதிரி ஒவ்வொரு நாளும் நடந்திருப்பாங்க. தலைக்கு மேல கத்தி தொங்குற மாதிரி தினைக்கு புலம்பி இருப்பாங்க. அவங்க தூக்கத்துல கூட சார் சந்தோஷமா ஒரு கனவு வராதான்னு எதிர்பார்க்கிற அந்த சின்ன பிள்ளைத்தனம் மனசுல எவ்வளவு வலி வேதனை ஏற்படுத்தும். அவங்களுக்கு ஒரு ஆசை, ஒரு அன்பு, ஒரு ஏக்கம், ஒரு துணை இருக்கக்கூடாதா? அது 2025 பிற்பாதியில் ஜூலை 1 முதல் கண்டிப்பாக நடக்கும். வாழ்க்கை அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாறும் அப்படிங்கிறதையும் நம்பலாங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ண நம்பருக்கு கால் பண்ணுங்க. கண்டிப்பாக வாழ்க்கை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாறுங்க. நன்றி, வணக்கம்.